Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒத்தக்கால் மண்டபம் ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற அரிசிபாளையங்கிற ஊரில் அமைஞ்ச பழைய வீடு தாங்க. 3.75 சென்ட் லேண்டில் கட்டின 2 BHK வீடு தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். 3 வருஷம் பழைய வீடு தாங்க இது. நல்லா பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு முன்னால் 10 அடி ரோடு கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் ஒன்றும் டாய்லெட் ஒன்றும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஏரியாவில் கூலிங் சீட் யூஸ் பண்ணியிருக்காங்க. மெயின் ரோட்லேருந்து 200 மீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பைபாஸ்லேருந்து 4.5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியும் வீடு இருக்கிறங்காட்டி சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. 3 வருஷம் ஆன பழைய வீடு தாங்க இது. பஞ்சாயத்து வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. சிட் அவுட் ஏரியாவும் கிச்சனுக்கும் சிமெண்ட் ஷீட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹாலும் பெட்ரூமும் ஃபுல்லாக ஆர்சி பில்டிங்காக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் 10க்கு 11 சைஸ்லேயும் ஒரு பெட்ரூம் 10க்கு 8ங்கிற சைஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஹால் 8க்கு 20ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் 8க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டில் பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. இந்த வீடு நல்லா அமைதியான இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல நீட்டான ஏரியாலையும் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 42 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.